உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர் நடத்தினாங்க. அப்ப கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். அப்போ அந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு வளாகத்துக்குள்ள கள்ள விற்கிறோம், இது அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்று நாங்கள் முற்பட்ட போது அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கலைஞர் அவர்கள் பயந்து போய் எங்களை அழைத்தார். முந்தைய நாள் அந்த ரெசிடென்சி விடுதியில் இருந்தார். அதிகாலையில் காலையில் போய் பார்த்தோம். அப்புறம் சொன்னோம், எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு வள்ளுவர் சொல்றாரு. உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக தமிழ்நாட்டில் மட்டும் கள்தடை இருப்பது நியாயமா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். அப்படி என்றால் ஆட்சியாளர்கள் அறிவில்லாதவர் என்ற பொருள்படுகின்றது. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆட்சியாளருக்கு அந்த சொல் வரலாமா என்று சொன்னபோது அவர் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாரு, கள் முக்கியமானது, தேவையானது, அவசியமானது, கவனிக்கிறேன். இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம், ஆதரவு தாருங்கள்னாரு. என்ன ஆதரவு கொடுத்தாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த ஒரு பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்குவோம்னு அறிவிச்சாங்க. அதுக்கு பின்னாடி என்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு பேர், துரை ராமசாமி, பி சி ராமசாமி என்னை அழைச்சிக்கிட்டு போனாங்க. ஈரோட்டில் அந்த வாசவி கல்லூரியில் அந்த விளையாட்டு மைதானத்தில் ஹெலிகாப்டர் வந்து இறங்குனாங்க. அம்மா கிட்ட வந்தாங்க. அம்மா, பொள்ளாச்சி பொதுக்கூட்டத்தில் நீங்கள் வந்து கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கி அறிவிப்போம்னு சொல்லியிருக்கீங்கம்மா. மக்கள் மத்தியில் இது வரவேற்பு பெற்றிருக்கின்றது, இது வாக்குகளாக மாறும், வரும் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், முதலமைச்சராவீர்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நன்றி நன்றி நன்றி. அதுக்கு பின்னாடி சாக வரல அந்த அம்மாவை பார்க்க முடியல. என்ன பண்றது, என்ன பண்றது? இவங்க சொன்னதையெல்லாம் ஓடுற தண்ணீர் எழுதினா கூட கொஞ்சம் அடையாளம் தெரியும், வீசுற காத்துல எழுதணும்.
இங்க உள்ள தலைவர்கள் சொல்லியே ஆகல.
ம்.
நிதிஷ்குமார் இங்க வந்து எப்படி தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு?
அதாவது என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு பீகார்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லும்போது தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவங்கள புரிய வைக்கிறதுக்கு தான், வேற எதுக்கும் கிடையாது. இவங்களை இதே வந்து ஸ்டாலின் வந்து ஆளட்டும், வேண்டான்னு சொல்லு, மக்கள் நலனில் அக்கறை கொண்டு ஆளட்டும்.
தமிழ்நாடு முதல்வருக்கு தமிழ் தெரியும், தாய்மொழி தமிழ்னு சொல்றாரு.
ம் ம்
நிதிஷ்குமாருக்கு தமிழ் தெரியாது.
ம்
நீங்க என்ன சொல்லணும்னு, நிதிஷ்குமார் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நினைக்கிறீங்களோ அதை நீங்க இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
இதுக்கு மேல இந்த மாநாடு தேவையா?
ம்
இருபது ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டு வர்றீங்க, என்ன வெற்றி கண்டீங்க?
ம்
கல்லுக்கான தடையை நீக்க முடியவில்லை இது வரைக்கும்.
ம்
நீக்க முடியுமா? அதற்கான முன்னெடுப்புகள் எந்த மாதிரி இறுதி கட்டத்தில் இருக்கு நீங்க சொல்லுங்க.
யார் சொன்னா எடுபடுமோ அவங்க சொன்னாதான் அது எடுபடும்.
யார் சொல்லணும்?
அதாவது பாரத போர் நடக்குது.
பாரத போர் நடக்குது. துரோணாச்சாரியாரை கொல்ல முடியல, படையை அழிச்சுக்கிட்டு வர்றாரு. பயந்து போயிடுறாங்க பாண்டவர்கள், பயந்து போயிடுறாங்க. உடனே வந்து அசுதாமாங்கிற யானை கொண்டு போட்டு அசுத்தாமா செத்து போயிட்டு அசுத்தாமா செத்து போயிட்டேன்னு எல்லாரும் கத்துறாங்க. துரோணாச்சாரியார் தேர் தட்டில் நிற்கிறாரு. அந்த குரல் காதுல வந்து விழுது, நம்பல. தர்மர் வாயிலிருந்து வரட்டுன்னு எதிர்பார்க்கிறார். தர்மர் சொன்ன பின்னாடி தான் கிருஷ்ணர் தூண்டுறாரு, தார்முள்ளு போடுறாரு, குத்துறாரு, இதயத்தை கல்லாக்கிட்டு தர்மர் சொல்றாரு பொய்ய. அதை கேட்ட பின்னாடி தான் ஆயுதத்தை கீழே விட்டுறாரு, அடிச்செறிஞ்சிடறாங்க. அந்த மாதிரி அவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் சொல்லும் போது எடுபடும். இதே வந்து இதே வந்து சட்டப்பேரவையில் ஈஸ்வரன் பேசினார்ல, நான் இங்க பேசுறதுக்கு நான் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து ஈஸ்வரன் இடத்துல இருந்து நான் இதை கேட்டிருந்தேன்னா தீர்வு கிடைக்கும், கிடைச்சிருக்கும். அதே அண்ணாமலை பேசியிருந்தா தீர்வு கிடைச்சிருக்கும். அண்ணாமலை கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், கள்ளை பற்றிய புரிதல் இல்லை அவருக்கு, இன்னைக்கு இல்லை. ஆனா மா போயிட்டார். இவருக்கு தீர்வு புரிதல் இருக்குமே என்னமோ தெரியல, போக போக தெரியும்.